சொல்லவும், ரொம்ப thanks மாமா என்று சொல்லிவிட்டு, சரி மாமா நான் போய் படுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். அறைக்கு சென்ற பிறகு மாமாவிடம் நாம் ஏன் பொய் சொல்றோம், பொய் சொல்லணும், பிரகாஷ் சார் தான் வந்து கூட்டிட்டு போ போவார்னு நம்ம மாமா கிட்ட சொல்லி இருந்திருக்கலாமே, இதுல நம்ம மறைக்க வேண்டிய அவசியம் இல்லையே, நம்ம ஏன் மாமா கிட்ட இதை மறைச்சோம் என்று அவளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நம்ம வேணா பேசாம மாமா கிட்ட பேசாம சொல்லிவிடலாமா என்று கூட அவளுக்கு தோன்றியது. ஆனால் அது எதையும் எதுவுமே போய் சொல்ல வேண்டாம் என்று அப்பொழுது இன்னொரு மனம் சொல்லவும் அப்படியே அவள் யோசித்து கொண்டே படுத்திருந்தாள். காலையில் பிரகாஷ் சாரோட செல்ல போறோம் என்கின்ற சந்தோஷத்தில் அவள் துள்ளி கொதி துள் துள்ளி குதித்து கொண்டிருந்து அவளுடைய மனம். ஆனால் ஒரு பக்கம் மாமாவிடம் பொய் சொல்லிவிட்டோம் என்று கவலையும் அவளுக்கு இருந்தது. சரி, எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கலாம், அது வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம் என்று அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். பிறகு அவள் தூங்கிய பிறகு காலை ஒரு நாலு மணிக்கு அவளுடைய அலாரம் அடித்தது. அலாரம் அடிக்கவும் பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு அவள் அழகான உடையை உடுத்திக்கொண்டு அவள் ரெடியாக இருந்தாள். அப்பொழுது அத்தையிடமும் மாமாவிடமும் சொல்லலாமா என்று அறையின் கதவை தட்டலாமா என்று யோசித்தாள். பிறகு அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது மாமா எழுந்து வெளியே வந்தான். என்ன அனு, ரெடி ஆயிட்டியா என்று கேட்கவும், மாமா உங்களை தான் எழுப்பலாம்னு யோசிச்சேன், நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா என்று சொன்னவள், அனுமா உன்னுடைய நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும், நீ நல்லபடியா போயிட்டு வா, நான் வேணா பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கொண்டாந்து விடட்டுமா என்று அவன் கேட்கவும், அப்பொழுது இல்ல மாமா, நான் ஆட்டோவுக்கு நைட்டு சொல்லிட்டேன், அந்த அண்ணன் வெளியில தான் வெயிட் பண்றாரு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிட்டு அவள் வெளியே சென்று அந்த ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றாள். பஸ் ஸ்டாண்ட் சென்று அந்த ஆட்டோக்கான தொகையை கொடுத்துவிட்டு பிரகாஷுக்காக அவள் காத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது பிரகாஷ் எப்பொழுது வரும் காரில் வராமல் வேறு ஒரு காரில் வரவும், என்னது இன்னைக்கு கார் ரொம்ப சின்னதா இருக்கு, வேற கார்ல வந்திருக்காரு என்று அவள் யோசிக்கவும், வா அனு என்று பிரகாஷ் சொல்லவும் உடனே காரின் முன் சீட்டில் போய் அமர்ந்தாள். அணுவை பார்க்கவும் பிரகாஷுக்கு ஒரே சந்தோஷமாக ஆகிவிட்டது. அதே போலதான் பிரகாஷை பார்க்கவும் சந்தோஷமா அணுவும் சந்தோஷமாக தான் இருந்தாள். ஆனால் அவள் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உம் என்று வருவது போல வந்தாள். என்ன அனு, அமைதியா வர, எதுவுமே பேச மாட்டேங்கிற என்று பிரகாஷ் கேட்கவும், ஒன்னும் இல்லை சார், நீங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க, அதனால தான் உங்ககிட்ட பேச்சு கொடுக்க கூடாது என்று நான் நினைத்தேன் என்று அவள் சொல்லவும், அப்படியானோ என்று பிரகாஷ் கேட்டான். அவளும் ஆம் என்பது போல தலையை அசைத்தாள். அனு, நீ ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு என்று அவன் கேட்டான். அப்பொழுது இல்ல சார், எப்பொழுதும் நான் இவ்வளோ சீக்கிரமா எந்திரிச்சதே இல்லை, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் எந்திரிச்சிருக்கேன், அதனால தான் அப்படி இருக்கு என்று அவள் சொன்னாள். நான் வேணா சீட்டை கீழே